Hello friends, welcome to our channel. இயல் மூணு book back one mark கொஷினோட answer இந்த வீடியோவில் பார்க்கலாம். இலக்கண தேர்ச்சிக்கொள் ஃபஸ்ட்டு கொஷினோட answer option E. Second question இதோட answer option E four three one two. பலவுள் தெரிக ஃபஸ்ட்டு கொஷினோட ஆன்சர் ஆப்ஷன் ஆர் திருமணமும் குடும்பமும். செகண்ட் கொஷினோட answer option E two four one three. Third கொஷினோட answer option இ இவை அனைத்தும். ஃபோர்த்து கொஷினோட answer option E Raman Sugreevan. Fifth question answer option E தந்தை வழி சமூக முறை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.